ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். இப்போ எங்கள்கிட்ட ஜாதகம் நிறைய பார்க்குறாங்க. இப்போ ஆன்லைன் மூலமாகவே நீங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய எல்லாருடைய கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சாமி எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு அந்த வீடு கட்டுற யோகம் இருக்கா, எனக்கு வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கா, திருமண யோகம் எப்போ வரும், எல்லாருமே எனக்கு லாட்ரி வாங்கலாமா, இந்த யோகம் இருக்கா, அந்த யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கா, இது ஒரு வந்து எல்லாருடைய ஆசையான ஆவலான கேள்வி எனக்கே இருக்கும். என் ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த யோகம் இருக்கா, நமக்கு எப்போ இந்த காரியம் நடக்கும், இப்படியே தான் இருக்குமா, எனக்கு யோகமே கிடையாதா, அவன்லாம் பாரு என் கூட தான் படித்தான், என் கூட தான் இருந்தான், இப்போ அவன் பெரிய பொசிஷனில் இருக்கான், நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம்? அப்போது அந்த யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜாதக ரீதியாக பிரித்து பார்க்கும் பொழுது முந்நூறு வகையான யோகங்களை சொல்கிறார்கள். அதில் பார்த்தோம்னா ஒரு முப்பது வகையான யோகங்கள் மெயினாக முக்கியமான யோகங்களாக கருதப்படுகிறது. அந்த முப்பது வகையான யோகங்கள் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தோம்னா அந்த யோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கும் ஒரு கிரகம்னா ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகத்திற்கும் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தான் சொல்லக்கூடியது இந்த யோகங்கள். அதனுடைய பார்வையோ சேர்க்கையோ அல்லது அதோட வீட்டில் பரிவர்த்தனையோ, நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வீடு சொந்த வீடுன்னு. சூரியன் தான் சிம்மராசி சொந்த வீடு. இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கடகத்தில் இருந்தால் கடகம் சந்திரனோட சொந்த வீடு. கடகத்தில் இருக்கிற சந்திரன் சிம்மத்தில் இருந்தால் பரிவர்த்தனைன்னு பேர். இவரோட வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் இருந்தால் பரிவர்த்தனை. அப்போ அந்த பரிவர்த்தனையாகி ஐந்தாம் இடத்துல குரு இருக்குது, நாலாம் இடத்துல மூ கேது இருக்குது, இப்படியெல்லாம் இருந்தால் உனக்கு இந்த யோகம் ஏற்படும் இப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக சொல்கிறது தான் இந்த ஜாதக யோகங்கள் அப்படிங்கிற தலைப்பு. அதாவது கிரகங்கள் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய கிரகத்திற்கும் உள்ள சம்பந்தங்களை பற்றி சொல்லக்கூடியது. அதில் பார்த்தோம்னா சந்திர யோகங்கள் அப்படின்னு சந்திரனை வைத்து சொல்லக்கூடியது ஒரு ஐந்து விதமான யோகங்கள் ஏற்படும். சூரியனை வைத்து சொல்லக்கூடியது ஒரு ஐந்து விதமான யோகங்கள் ஏற்படும். இதனால் சந்திரனை வச்சு சொல்லக்கூடிய யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் துருதுரா யோகம், anapha yogam, sunapha yogam, இதெல்லாம் யோகத்துடைய பேர் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஹேமத்ரும யோகம் நமக்கு தெரிஞ்ச யோகத்துடைய பேர், இதற்கெல்லாம் பலன்கள் உண்டு. கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதியோகம், சகட யோகம். அப்புறம் சூரியனை வச்சு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா வேசி யோகம், வாசி யோகம், சுப உபயச்சாரி யோகம், அப்புறம் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள் பேர், பத்ர யோகம், ரிச்சக யோகம், சச்ச யோகம், hamsa yogam, மாளவிய யோகம், இப்படி. இதுக்கப்புறம் பொதுவான யோகங்கள் அஷ்டலட்சுமி யோகம், இதெல்லாம் யார் யாருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். நான் சொன்ன முந்நூறு யோகங்கள் இதெல்லாம் முக்கியமான யோகங்கள். இதெல்லாம் இருந்தால் ஏழையும் பணக்காரனாகலாம், பணக்காரனும் ஏழையாகலாம், நோயற்றவனும் நோய் இல்லாதவனாகலாம், நோய் இல்லாதவன், இந்த மாதிரி இப்போ பல பிரச்சனைகள். இந்த யோகம்ங்கிறது அந்த காலகட்டத்தில், அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் எந்த நேரத்தில் நமக்கு அந்த யோகத்தை கொடுக்குறாரோ அந்த நேரத்தில் அப்படியே தலைகீழாக மாற்றி போடும். நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை நல்லவனாக்கும். இதெல்லாம் இந்த யோகத்தை வச்சு நடக்கிறது தான். நல்லா இருந்தார் நேற்று வரைக்கும் பார்த்தா ஆடி காரில் போனார், இன்றைக்கி என்ன சைக்கிளில் போகிறார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி யோகங்கள் மாற்றி கொடுக்கும். நேற்று வரைக்கும் சைக்கிளில் போயின்றவங்க திடீர்னு எப்படா என்னடா ஆச்சு, லாட்டரி ஏற்றி அடிச்சிச்சா கேட்குறமா இல்லையா? அந்த யோகம், அந்த யோகம் எப்படி நமக்கு கிடைக்குது, எப்படி திடீர் முன்னேற்றம், திடீர் வளர்ச்சிக்கு நீ என்ன பண்ண, ரெண்டு பேரும் ஒரே தொழில் தானே பண்ணுறோம், இதெல்லாம் நடக்குது. நம்ம கண்கூட பார்க்கணும், இல்லாத யாரும் சொல்கிறதில்ல, கண்கூட நடக்கும். ஒரே டைரக்டர் பத்து படம் இருக்கிறார், ஒரு படம் நல்லா பிச்சுன்னு போகும், மீதி ஒம்பது படம் ஓடுறதில்ல. காரணம் அந்த டைமில் இவருக்கு அந்த யோகம் இருக்கும். படத்தில் ஒன்றுமே இருக்காது, ஒரு விஷயம் இருக்காது. இந்த ஒம்பது படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனால் அது எடுபடாது. காரணங்கள் அவருடைய யோகங்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, உதாரணங்கள் தான். அப்போ அந்த உதாரணத்துக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது கை கொடுக்கும். நம்ம தசாபதிகள் பார்த்துருக்கோம், ராசி பலன்கள் பார்த்துருக்கோம், லக்ன பலன்கள் பார்த்துருக்கோம். அடுத்ததாக பார்க்குற தலைப்புங்கிறது அந்த யோகங்கள். யோகங்கள் மூலமாக எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். anapha yogam, anapha யோகம்னு பேர் இந்த யோகம். இதுவும் நல்ல யோகம் தான், நன்மை தரக்கூடிய விதமான ஒரு யோகம் தான் இது. இதுக்கு என்ன இது சந்திரனை வைத்து சொல்லக்கூடிய யோகம் தான். சந்திரன் வந்து அதாவது ஜாதகத்திலேயே பார்த்தோம்னா நவக்கிரகத்தில் ரெண்டு லக்னம் சொல்லுவாங்க. முதல்ல லக்னம் அப்படிங்கிறது ஒன்று, ரெண்டு வகையாக ஜாதகம் பார்ப்பாங்க. லக்னம்ங்கிறது நம்ம பிறந்த நேரத்தில் ஒவ்வொரு நாளைக்கும் காலையில் பார்த்தோம்னா அந்த மாதத்தில் ஒவ்வொரு மாதம்தான் ஒவ்வொரு கிரகம். இப்போ நடக்கிறது வந்து கார்த்திகை மாதம்னா விருச்சிக லக்னம் அப்படிங்கிறது முதல்ல வரும். சம்ஸ்கிருதத்தில் விருச்சிக மாதம்னு சொல்லுவாங்க. இந்த பன்னெண்டு ராசிகள் தான் பன்னெண்டு மாதம். சித்திரைக்கு மேஷ மாதம், மேஷ மா மேஷராசி தான் முதல்ல, வைகாசி ரிஷபம், அப்புறம் ஆனி மிதுனம், ஆடி கடகம், ஆவணி சிம்மம், புரட்டாசி கன்னி, ஐப்பசி துலாம், கார்த்திகை அப்படிங்கிறது விருச்சிக மாதம். அப்புறம் பார்த்தோம்னா மார்கழி தனுர்மாத பூஜை கோயிலெலாம் போட்டிருப்பாங்க. மார்கழி மாதம் தனுர்மாத பூஜை நேரத்தில் பண்ணுவாங்க. அப்புறம் தைக்கு மகர மாதம், அப்புறம் மாசிக்கு கும்ப மாதம், பங்குனிக்கு மீன மாதம், இதுதான் சொல்லுவாங்க. இந்த பன்னெண்டு ராசி தான் பன்னெண்டு மாதம். இந்த பன்னெண்டு ராசிகளினுடைய முதல் லக்னம் தான் முதல்ல வரும். நல்லா தெரிஞ்சுக்கணும். காலையில் சூரிய உதயத்திலிருந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு ரெண்டரை நாழிகை, நாலு நாழிகை, இப்படி தான். நாழிகைனா ரெண்டரை ரெண்டரை நாழிகை ஒரு மணி நேரம், அதுதான் கணக்கு. இப்போ ஐந்து நாழிகை ஒரு ஐந்தரை நாழிகை, ஐந்தே கால் நாழிகை, இப்படியெல்லாம் ஒரு லக்னம் இருக்கும். இப்போது இன்னைக்கு காலையில் ஆறுலேருந்து ஏழரைக்குள்ளே ஒரு குழந்தை பிறந்ததுனால் இந்த விருச்சிக மாதம் அப்படிங்கிறதுனால இந்த விருச்சிக லக்னம் அப்படிங்கிறதா முதல்ல வரும். அவனுடைய லக்னம் விருச்சிகம், அதிலிருந்து அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அப்படி வரும். விருச்சிகம் ஒரு ரெண்டரை மணி நேரம் இருக்குன்னா அதுக்கப்புறம் அடுத்த லக்னம் வந்துடும். விருச்சிகத்துக்கு அப்புறம் என்ன ராசி? தனுசு, தனுசு லக்னம். ஒம்பது ஏழரைலேருந்து ஒம்போதுக்குள்ளே பிறந்தா தனுசு லக்னம், ஒம்பது டு பத்தரைனா மகர லக்னம். இப்படி எதுக்காக சொல்லணும், இப்படி ஒரு வகையாகவும் ஜாதகம் பார்ப்பாங்க லக்னத்தை வச்சு. இன்னொரு ஜாதகம் எப்படி பார்ப்பாங்கன்னா, சந்திரன் எங்கே இருக்கோ அதை லக்னமாக வச்சுப்பாங்க. ஒரு ஜாதகம் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தவர் சந்திரன், சந்திரா லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் வந்து மகரத்தில் தான், அதான் லக்னம் அவனுக்கு, அவன் எப்போ பிறந்தாலும் சரி.
சந்திரன் வந்து இருக்கக்கூடிய இடத்துல லக்னமாக வச்சு பார்க்குறது ரெண்டு வகை உண்டு இதில். அப்படி வச்ச வேளை சந்திரன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர் ஜாதகத்தில் எடுத்துட்டோம்னா. அப்போது இந்த அனபா யோகம்ங்கிறது எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய ராசி, அதுக்கு அப்படியே சுற்றி வந்தோம்னா ரவுண்ட் வந்தால் பின்னாடி இருக்கிறது பன்னெண்டு, சந்திரன் ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாலு இப்படி வந்தோம்னா பேக் சைடு அப்படியே பன்னெண்டு வந்துடும். அந்த பன்னெண்டாவது இடத்துல ராகு கேதுவும் இருக்கக்கூடாது. மற்ற கிரகம் எது வேணாலும் இருக்கலாம். சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவங்கெல்லாம் இருந்தால் இந்த anaba yogam ஏற்படும். சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த anaba yogam ஏற்படுவதனால் என்னென்ன நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம்தான். அதாவது தேவையில்லாத பழிச்சொல்கள், திடீர்னு ஒரு கேவலம் ஏற்படும் சில பேருக்கு. அது அம்மா அப்பாவாக ஏற்படலாம், கணவன் மனைவியினால் கூட ஏற்படலாம், குழந்தைகள் மூலமாக நமக்கு ஒரு அசிங்கம் அவமானம் ஏற்படலாம். இதெல்லாம் திடீர்னு ஏற்படும், எதிர்பார்த்து பண்ணக்கூடிய காரியங்கள் கிடையாது. சின்ன உதாரணம், நல்லா பக்கத்தில் இருக்கிற நைபரோடு நல்லா நம்ம பேசி பழகின்னு இருப்போம், நம்ம பசங்க விளையாடின்னு இருப்போம், கிரிக்கெட் விளையாடி பந்து அடித்து கண்ணாடி உடச்சு வந்துடும், அதனால் சண்டை வந்துடும். இப்போ வீண் பழி, வீண் கே சங்கடம், வீண் சச்சரவு, ஒரு நல்ல போயின்னு இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது அப்படியே பார்த்தா முறைச்சிட்டு போகிறது, அவன் அப்படியே அது எக்ஸ்டர்ன் ஆகிறது, வெறி வச்சுக்கிறது, அவங்க வீட்டுக்கு ஒரு லெட்டர் வந்தால் கூட அவங்க அங்கே இல்லை மாற்றி சொல்கிறது, இது இல்லை அவங்க எத்தனையோ நம்ம நேரடியாக பார்த்துன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி திடீர் அசம்பாவிதமான திடீர்னு ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள், திடீர்னு வரக்கூடிய பழிச்சொற்கள், திடீர்னு ஏற்படக்கூடிய அவமானங்கள், கேவலங்கள், இதிலிருந்து விடுபடலாம். நிறைய பேருக்கு இந்த பக்கத்து வீட்டுக்காரரோடு பார்த்தோம்னா நைபர்ஸ் ரெண்டு பக்கம் இருப்பாங்க. முக்கால்வாசி பார்த்தோம்னா யாரும் அந்யோன்யமாக இருக்கிறதா பார்க்கவே முடியாது. போட்டி பொறாமைகள், ஏதோ ஒரு பிரச்சனைகள் இதுதான் இருக்கும். இதிலிருந்து விடுபடணும். நம்மளாம் ஒன்றுக்கு ஒன்று ஒன்று இருக்கணும், நம்மளாம் ஒரே இது ஒரே ஏரியாவில் இருக்கோம், நைபராக இருக்கோம், அந்யோன்யமாக இருக்கணும், அவங்க நாம் உதவியாக இருக்கணும், நமக்கு அவங்க உதவியாக இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. எல்லா இடத்துலையும் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. இன்னும் ரெண்டு பேர்லாம் உயிருக்கு உயிராக அண்ணா தம்பிங்க மாதிரி அப்படியே பழகிறவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் சில இடங்களில் சில பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் சொந்த ஜாதக ரீதியாக வரும், தசாபுத்தி காலங்களில் வரும். அப்போது இந்த மாதிரி யோகங்கள் அப்படிங்கிறது அது கை கொடுக்கும். வீண் பழி, வீண் அவமானம், வீண் கேவலங்கள், பழிச்சொல், தேவையில்லாத பிரச்சனைகள், அதையெல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய யோகம் anaba yogam. பெயர் ஏற்படும், நல்ல பெயரை கொடுக்குமா, நல்ல பெயர் வாங்கலாம். நீங்கள் இப்போது எத்தனையோ பேர் நான் நிறைய சொல்லியிருக்கேன், ஒரு துறையில் எத்தனையோ பேர் சாதித்தாலும், எத்தனையோ பேர் ஜாதகம் பார்த்தாலும் நீங்கள் இதை பார்த்துன்னு இருக்கீங்க, இந்த சாமி நல்லா சொல்கிறாரு, இவர்கிட்ட பார்க்கலாம் அப்படி ஒரு பெயர் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும். இப்போ அந்த பெயர் வாங்கணும் அப்படின்னா அதற்கு வந்து இந்த மாதிரி யோகங்கள் இருக்கணும். ஒரு துறையில் பத்து பேர் இருந்தாலும் ஒருத்தன் தான் அதில் வந்து சாதிக்க முடியும். அந்த ஒருத்தனாக நம்ம திகழணும் அப்படின்னா இந்த anaba yogam அப்படிங்கிறது இருந்தால் பெயர் ஏற்படும், நல்ல பெயர். எங்கே போனாலும் உங்களுக்கு தெரியும், எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுவாங்க. நீங்கள் ஒரு அறிமுகமான நபராக இருப்பீங்க. ஓ, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிப்போம். யோசிச்சுட்டு ஓ ஓ இவர் அவர் தான் சார், நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கெல்லாம் நான் பார்ப்பேன், உங்களுடைய இது நல்லா இருக்குது, உங்கள் பிளேயிங் நல்லா இருக்குது, உங்களுடைய ஸ்போர்ட்ஸ் நல்லா இருக்குது, உங்களுடைய ஆக்டிங் நல்லா இருக்குது, உங்களுடைய சிங்கிங் நல்லா இருக்குது, இந்த துறையில் யார் ஃபேமஸாக இருக்கோ உங்களை நம்ம பாராட்டுறோமா இல்லையா மனசார, நம்ம யாருன்னே தெரியாது, இருந்தாலும் நம்ம அவங்கள்ட்ட பேசணும். அந்த மாதிரி ஒரு பெயர் புகழை வாங்கி கொடுக்கக்கூடிய யோகம் இந்த anaba yogam.
பெயர் ஏற்படும், புகழ் ஏற்படும், நல்ல ஆரோக்கியம். சிறு வயதிலிருந்து எந்த நோய் நொடிக்கு ஆளாக வேண்டாம். இப்போல்லாம் பார்த்தோம்னா பிறந்த குழந்தையவே பத்து நாள் அட்மிட் பண்ணி அதுக்கு கையில் குத்தி காலில் குத்தி எல்லாம் மருந்தை போட்டு விட்டு ட்ரி ட்ரிப்ஸு போட்டு இதெல்லாம் பண்ணி தான் வருது. நாமெல்லாம் பிறந்தப்போ எனக்கெல்லாம் முப்பது வயசு வரைக்கும் நான் டாக்டர்கிட்டே போனதில்லை, எந்த ஒரு கசலை காய்ச்சலுக்கு கூட. இன்னும் எங்கள் தகப்பனார் முட்டு முப்பாட்டனார்லாம் எடுத்தோம்னா ம ஆஸ்பத்திரி காலை மிதிச்சதில்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். காரணங்கள் அந்த காலத்து போஜனங்கள், உழைப்புகள் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எதையுமே யாரையுமே குறை சொல்ல முடியாது. வரக்கூடிய ஆகாரங்களே இப்போ பார்த்தோம்னா அதெல்லாம் மருந்து மருந்து முதல்ல வந்து உணவே மருந்தாக இருந்தது, இப்போ மருந்து தான் உணவாக இருக்குது. அந்த சாப்பிட்ற உணவுக்கு அடிக்க முதல்ல வந்து இயற்கையான உரங்கள் போட்டு விவசாயம் பண்ணாங்க. இப்போ செயற்கை உரங்கள். இப்போ இதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது யாரையும் நான் குறையாக சொல்லலை, நம்மளுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது மாறிப்போகுது. மாறும் பொழுது நோய்கள் ஈஸியாக நம்மளை தாக்குது. அப்போ பிறந்த குழந்தையிலிருந்து வயதான வயதானவர்கள் வரைக்குமே நோய்க்கு ஆளாகப்படுகிறோம். ஆனால் இந்த anaba yogam அப்படிங்கிறது ஏற்பட்டதினால் இந்த நோய்வாய்ப்படுவதிலிருந்து மீளலாம், நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கலாம். குழந்தையிலிருந்தே நம்ம ஆயுள் முடிகிற வரைக்குமே ஒருவருடைய ஜாதகத்திலிருந்து anaba yogam இருந்ததினால் கண்டிப்பாக இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும். ஆரோக்கியமான சரீரம் அப்படிங்கிறது ஏற்படும். அவனுக்கு வியாதிகள் வராது. இப்போ கொரோனா வந்துச்சு, எல்லாத்துக்குமே வந்துச்சா? எங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே வரல. பக்கத்து வீட்டுக்கு வந்துச்சு, அதில் ஒருத்தர் இறந்துட்டார். ஒன்றும் ரொம்ப நைபர், ஒரே காம்பவுண்டு தான். அப்படி இருந்தும் எந்த அடைப்பும் எதுவுமே பண்ணல, எதுவுமே இல்லை. நான் தான் அவங்களுக்கெல்லாம் உதவியும் பண்ணேன். பால் தயிர் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க வீட்டில் யாருமே வெளியில் வரல, காய்கறி வரைக்கும் வரல. அது காரணம் அந்த யோகங்கள். இந்த மாதிரி யோகம் ஏதாவது எனக்கு இருந்திருக்கலாம், anaba yogam. அப்போ என் பையனுக்கு வரல, ஒய்ஃபுக்கு வரல, எங்கள் அம்மாவுக்கு வரல. இப்போது கண்டிப்பாக நமக்கு அந்த யோகங்கள் இருக்கும். சில பேருக்கு தான் அந்த நோய் நொடிகள் தாக்கும். சில பேர் நீண்ட ஆயுளோட நிறைந்த ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. அதுக்கு காரணம் எத்தனை நோய், டெங்கு வரட்டும், புளுங்கிறான், புயலுங்கிறான், எத்தனை சுனாமியாக இருக்கட்டும், கடலோரத்திலிருந்து சுனாமியில் தப்பிச்சவன் இருக்கான்ல. அப்போது அந்த ஆரோக்கியமான சரீரம், நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை இது நமக்கு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த anaba yogam அப்படின்னு எடுத்திருந்தால் நான் சொன்ன மாதிரி பழிகள் நிவர்த்தியாகும், தேவையில்லாத கெட்ட பெயர் நிவர்த்தியாகும், நல்ல பெயரும் புகழும் அடையலாம், நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். கண்டிப்பாக அவன் நோயிலிருந்து விடுபடலாம். இப்போதான் டைமிங் நான் எத்தனையோ டாக்டர்கிட்ட பார்த்தேன், இந்த நோய் எனக்கு சரியாக ஆக மாட்டேங்குது. சித்தாவை பாட்டேன், ஆயுர்வேதாவை பாட்டேன், யுனானி பாட்டேன், இது பாட்டேன், அது நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நான் அவங்களுடைய வருத்தத்தை நான் சங்கடமாக தான் எடுத்துப்பேன், சரியாகலே அப்படின்னு. அப்போது அவங்களுக்கு ஏன் சரியாகலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சினோம்னா இந்த யோகங்கள் ஏதாவது கெட்ட பலன்களை கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் இந்த யோகம் அவனுக்கு இருந்தால் கண்டிப்பாக இந்த தசாப்தி காலகட்டத்தில் இந்த நேரத்தில் உனக்கு கண்டிப்பாக நோயே இருக்காது, அதோடு முடிஞ்சது உனக்கு இருக்கக்கூடிய வியாதிகள், ஆயுள் பரியந்தம் உனக்கு எந்த நோயுமே வராதுன்னு நம்ம அடித்து சொல்லலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அது எப்படி தெரிஞ்சிக்க முடியும்? anaba yogam நமக்கு இருக்கான்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க முடியாது. கண்டிப்பாக அவருடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்குது, இந்த சந்திரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல நான் சொன்ன மாதிரி ராகு கேது இல்லையா, அப்போ கண்டிப்பாக இவனுக்கு anaba yogam இருக்குது, இவனுக்கு எந்த நோய் தாக்காது, நீ கவலைப்படாத, தைரியமா இரு நம்ம வந்த நோய் மழை போல் வந்தது பனி போல் போயிடும், எந்த டாக்டர்கிட்டையும் போக வேண்டாம், நீ பாட்டுக்கு போய் வேலையை பாரு நான் அடித்து சொல்லலாம். அதனால் நம்ம நேயர்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி துராதுர யோகத்தை தெரிஞ்சுக்கணும், இந்த ரெண்டாவது சொன்ன அனபா யோகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் இருக்குது. நிறைய பேர் எத்தனையோ பேசினாலும் இந்த மாதிரி யோகம் அப்படின்னா திடீர்னு பொதுவான யோகம் நிறைய பேர் ஜாதகம் பண்ணி எனக்கு ஜாதகத்தில் யோகம் இருக்குங்களா சாமி, லாட்டரி சீட்டு விழுகுமா, திடீர் அதிர்ஷ்டம் இருக்குமா, கீழே கிடந்ததா கிடைக்குமா, புதையல் கிடைக்குமா, இதெல்லாமே கேட்குறாங்க. புதையெல்லாம் எங்கே இருக்குன்னு எனக்கே தெரியல. இருக்கலாம், அதுக்கு யோகங்கள் இருந்தாலும் அவனுக்கு கிடைக்கலாம். இப்போ ஒரு வேண்டாம், விவசாய நிலம் வச்சுருக்காங்க, எதுக்காக போர் போடுறாங்க, தோன்றாங்க, கிடச்சது எடுத்து வெளியில் சொல்லாதவங்களும் இருக்கலாம். அது நமக்கு இருக்காங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? இப்போ நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்தால் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி முப்பது வகையான யோகங்களில் இந்தந்த யோகங்கள் இந்தந்த பலன்களை கொடுக்கும். அப்போ இந்த அனபா யோகம் இருக்கிறவன் நோயினுடைய பற்றி கவலைப்பட வேண்டாம். எப்போவுமே எந்த பழி சொல்லும் அவனுக்கு வராது. நல்ல பேரும் புகழும் பெரிய பெயர் அடையலாம். எங்கே போனாலும் நம்மளை எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய நபராக நாம் விளங்குவோம். இது மூணுமே இந்த அனபா யோகங்கிறத கொடுக்குது. அதனால் இதை பற்றி இன்னும் தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜாதகத்தில் இருக்கான்னு பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் கண்டிப்பாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் அனுப்பிச்சி வைங்க. இந்த ஸ்கிராலிங்கில் தெரிகிற நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நாங்கள் தெளிவாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன யோகம் இருக்குது, எந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களை வந்து சரியாக வச்சுக்கணும், எந்த காலகட்டத்தில் நீங்கள் தெளிவாக ஃப்ரீயாக இருக்கலாம், நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், தானாக நடக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே சொந்த ஜாதகத்தை பார்த்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கூறி நமது நேயர்கள் இந்த அனபா யோகத்தையும் அடைந்து நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஆசீர்வாதம் பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.